நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 17, 2025 மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்கு வாழ்வில் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய புதிய விதமான சில உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கோச்சார ரீதியாக ராகுகேது பயிற்சியும் குரு பகவானுடைய பயிற்சியும் மகர ராசிக்கு சில நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்த போகுது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவுடைய பயிற்சி வர்றதுனால இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். சரிங்களா? அங்கே ராகு வருவது நேரடியாக முதல்ல வருமானத்தில் சில சில தடங்கல்களை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சில சிக்கல்களை ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு வாய், நாக்கு போன்ற அமைப்புகளில் வாய் குளறுதல் ஏற்படுவது, இல்லைன்னா கடினமாக மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரியான பேசக்கூடிய வாய்ப்புகளை மகரத்துக்கு ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இருந்தாலும் இந்த இரண்டாம் வீட்டை குரு பகவான் தன்னுடைய திரிகோண பார்வையில் பார்க்கிறது அப்படிங்கிறது வருமானத்தில் உங்களுக்கு முதல்ல சில சங்கடங்களை கொடுத்து பின்னால் மிக அதிகமான பணத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். சரிங்களா? இதுவரை குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்களுக்கு கூட குருவினுடைய திரிகோண பார்வை மிகப்பெரிய பாக்கியங்களை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்துல இதுவரை பாக்கிய குருவாக இருந்தவர் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி அடைவதனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தொலைதூர பயணங்கள் அமையும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு சென்று பிழைக்கக்கூடிய சூழல்களை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் மூலமாக பொருளாதார ரீதியாக வசதி வாய்ப்புகளை உங்களால் அடைய முடியும். சரிங்களா? மூன்றாம் இடத்துல சனியும் உச்ச சுக்கிரனும் இணைந்து இருக்கிறது மிகப்பெரிய புகழை ஏற்படுத்தும். நன்றி.